ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஆறாம் திருமொழி, எட்டாவது பாசுரம். என்னை வருக எனக்குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தல் நீழல் மன்னிய அவளை புணரப்புக்கு மற்ற என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய். பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய்யச்சம் காட்டி நீ போதியேலும் இன்னம் என் கையகத்து ஈங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வந்தானே. என்னை வருக எனக் குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தல் நீழல் மன்னிய கவளை புணரப்புக்கு மற்ற என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய். பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய் அச்சம் காட்டி நீ போதியேலும் இன்னம் என் கையகத்து இங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வன் நானே. இந்த பாசுரத்தையும் அப்படி தான் அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. இப்போது என்னை வருக என குறித்திட்டு நீ இந்த இடத்துக்கு வாயேன் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்லிட்டு போனான் கண்ணன். இந்த பொண்ணும் போனான். ஆனால் அங்கே என்னாச்சு? இனமலர் முல்லையின் பந்தல் நீழல், முல்லை மலர் பந்தல் ஒன்று இருந்தது. அதுக்கு கீழே மன்னிய கவலை புனரப்புக்கு ஏற்கனவே அங்கே ஒரு பெண்ணை வர சொல்லியிருக்கார் சுவாமி. அவளோடு சேர்றதுக்கோசரம் அது புனரப்புக்கு அவளோடு சேருவதற்காக வர சொல்லியிருக்கான். இப்போ மற்ற என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய். ஆனால் உனக்கு தெரிஞ்சு போயிடுத்து நான் பார்க்குறேன்னு. மற்ற என்னை கண்டு அடே இந்த பொண்ணையும் வர சொல்லியிருக்கோமா அப்படின்னு என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய் அப்படின்னா கலங்கி அந்த இடத்துலேருந்து நெகிழ்ந்தாய்ன்னா வருத்தப்படலை, அங்கேருந்து தப்பிச்சுட்டு போயிட்டான். புரியுதா? வேற ஒன்றும் இல்லை. இந்த பொண்ணுண்டியும் அந்த பொண்ணு அங்கே வந்து காத்துன்றத பொண்ணோடையும் சேரலை, வரச்சன்ன என்னோடையும் சேரலை. மற்ற என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய், கலங்கி அங்கேருந்து காணாமல் போய்விட்டேன். பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய் அச்சம் கட்டி நீ காட்டி நீ போதியேலும். பொன்னிற ஆடையை கையில் தாங்கினா பீதாம்பரம் இருக்குது கையில், ஒரு தன்னுடைய தலையை மறைச்சிக்கிறது முகத்தை மறைக்கிறதுக்கோசரம் பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பீதாம்பரத்தை கையில் தாங்கிண்டு பொய்யச்சம் காட்டி நீ போதியேலும் அஞ்சுவது போல நடித்தான். அதான் பொய்யச்சம். பொய்யச்சம் காட்டி பொய் தான் முன்னிடம் உன்னை பார்த்து என்னை பார்த்து பயப்படுவதாக காட்டிக்கொண்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிட்டான் கண்ணன். இப்படி பண்ணாலும் இன்னம் என் கையகத்து ஈங்கு ஒரு நாள் வருதியேல். இப்படி பண்ணால் கூட என்றைக்கோ ஒரு நாள் என்கிட்ட வருவனி, என் கையகத்துனா என்னிடம் வருவாய் நீ. ஒரு நாள் வருதியேன் என் சினம் தீர்வன் நானே. நான் என்னுடைய கோபத்தை எல்லாம் உன்னிடம் காண்பிப்பேன் அப்படிங்கிற பாசுரம் தான். இப்படி பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய் அச்சம் காட்டினி போதியேலும் இன்னம் என் கையகத்து இங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வன் நானே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறேன். பாசுரம் முழுசாக படிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னை வருக என குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தன் நீழல் மன்னிய கவலை புணரப்புக்கு மற்ற என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய். பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய் அச்சம் காட்டி நீ போதியேலம் இன்னம் என் கையகத்து ஈங்கு ஒரு நாள் வருதியேன் என் சினம் தீர்வன் நானே. இந்த பொய்யச்சம் காட்டி நீ போதி நீ போனாய், இருந்தாலும் இன்னம் என் கையகத்து ஈங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வன் நானே அப்படின்னு படிக்கலாமா? ஸ்ரீமதே ராமானுஜாய நம.